ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் வச்சு ஒரு கிரேவி சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் செட் ஆகும். இந்த பன்னீர் வந்து நாங்கள் வீட்டிலேயே செஞ்சது. இதோட வீடியோ சேனலில் இருக்குது, பாருங்கள். பன்னீர் இந்த மாதிரி கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு பெசரி வச்சுக்கலாம். இதை கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பன்னீரை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும், நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு தக்காளி 2, முந்திரி பருப்பு 4-5, சோம்பு ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் 1, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி நம்ம பேஸ்ட்டாட்டம் அரைச்சி வச்சுக்கணும். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால் பட்டர் இருந்தால் நீங்கள் பட்டரும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்திட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது மூணையும் அந்த எண்ணெயிலே போட்டு இது பண்ணோம்னா நம்ம கலர் நல்லா வரும், அதுக்காக தான். அதோடய நம்ம வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், மசாலா வாடையெல்லாம் போகிற வரைக்கும். நல்லா கொதித்த உடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும், பன்னீர் சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், 2 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே செஞ்ச பன்னீருன்றனால ரொம்ப சாஃப்டாக நல்லாவே வந்திருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.